ஹாய், நம்ம வந்து வீட்டுக்கு புது மிக்சி வாங்கியிருக்கோங்க. Butterfly magnum 3 jar. இதை திறந்து பார்த்துடலாங்க. நமக்கு வந்து ஒரு warranty கார்டு கொடுத்துருக்குறாங்க. இதோட டீட்டெயில் உங்களுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஜார், ஒரு ஜார் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்த சைஸில் ஒரு ஜார், நல்லா வெயிட்டாக இருக்குது. புது மாடல்னு சொன்னாங்க, அதனால இது வாங்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஜார் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மிக்சி பார்த்துடலாம். மிக்சி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குது. ஃபினிஷிங் அழகாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது மிக்சி. இது வந்து பல்ஸ் மோட், இப்படி அமைக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் மிக்சி மாதிரி மூணு கோட்டிங் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அடுத்து இன்னொரு ஜார், கொஞ்சம் லாங் சைஸ், small சைஸாக. இது வந்து அதோட பெரிய ஜாருங்க. இது நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய அரைச்சிக்கலாம். மூடி அடுத்து நம்ம வந்து மூடி பார்த்துடலாம். இதுக்கு வந்து மூடி வந்து லாக் டைப். இதுக்கு வந்து லாக் டைப் மூடி கொடுத்துருக்குறாங்க. அதில் பவுட்ரோ இல்லை எதுவுமே வந்து வெளியில் வராது நமக்கு. அப்படி வச்சு நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். நம்ம குக்கர் லாக் மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. இதெல்லாம் வந்து குக்கர் லாக். நம்ம எப்படி குக்கர் வந்து அமுக்கி ப்ரெஸ் பண்ணி நம்ம மூடுவோமோ அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இங்கே லாக் ஆகணும். இங்கே லாக் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து கேப் இல்லாமல் நல்லா இப்படி கிடைக்கும். அந்த மாதிரி மூணுத்துக்குமே அதே டைப்பில் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம மஞ்சள் அரைச்சி பார்த்துடலாம். முதல்ல வாங்கியிருக்கோம் இல்லையா ஜாரு, மங்களகரமாக ஆரம்பிச்சிடலாம். 1/2 கிலோ மஞ்சள் இது.
இப்போ இதை லாக் பண்ணிடலாங்க. இது வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம லாக் பண்ணணும். அப்படியே குக்கர் லாக் மாதிரியே தான். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு லாக்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு லாக்கு, பின்னாடி ஒரு லாக்கு. பாருங்கள், நல்லா லாக் ஆயிடுச்சு. அடியில் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ மஞ்சளை அரைச்சிக்கலாம். நான் முழுசாக போடல, கொஞ்சம் லேசாக தட்டி போட்டிருக்கிறேன். வச்சு லாக் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பல்ஸ் மூடில் போட்டுக்கலாம். அப்புறமா 1 2 3ன்னு போட்டுக்கலாம். அரைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இப்போ எப்படி அரைச்சிருக்குதுன்னு. அரைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம். அரைச்சிருச்சுங்க, நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இது வந்து warranty கொடுத்துருக்குறாங்கங்க, life time warranty. இதில் பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து ஏதாவது ஆச்சுன்னா ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை புதுசாகவே நமக்கு வேறு மோட்ரு கொடுத்துருவாங்க. இந்த பாடி ஜாருக்கெலாம் வந்து 3 வருஷம் warranty கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நமக்கு இதாச்சுன்னா இந்த பாடியெல்லாம் மாற்றி கொடுத்துருவாங்கங்க. எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.